ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மார்கழி மாதம் மூணாவது நாளுங்க. இன்றைக்கி 4 மணி அப்படிங்கும்போது தான் எழுந்திரிக்க முடிஞ்சிச்சு. தூங்கிட்டேன் அந்த அளவுக்கு. 3 மணிக்கு அலாரம் அடிச்சிச்சு. அலாரமே நான் தான் ஆஃப் பண்ணி விட்டுட்டு தூங்கினேன்னா என்னென்னு கூட தெரியாத அளவுக்கு தூங்கியிருக்கேன். ஆள் உசுப்பி விட்ட மாதிரி டான்னு 4 மணிக்கு, கரெக்டாக 4 மணிக்கு முழிப்பு வந்துடுச்சு. எழுந்திரிச்சு பார்த்தோன்னே டைம் 4, ஐயோ 4 மணி ஆயிடுச்சு அப்படின்ட்டு அவசர அவசரமாக வீடை மட்டும் பெருக்கி விட்டு குளிச்சுட்டு வந்து தீபம் போட ஆரம்பிச்சிட்டேன். நில வாசல்லையும் மெயின் வாசல்லையும் கோலம் போட்டுட்டு தூத்து தொடச்சி விட்டு கோலம் போட்டுட்டு எழுந்திரிச்சோடனே ப்ரெஷ் பண்ணிவிட்டு சுடு தண்ணி வச்சுருவேன். சுடு தண்ணி வச்சுட்டு தான் நான் குளிக்கிறேன். குளிர் பயங்கரமாக குளிருங்க. காலையில் சிலு சிலு சிலுன்னு அவ்வளோ ஒரு காற்று. நம்ம வீடு மாடியாங்காட்டி அப்படியே ஏற்ற மாதிரி நேர வயல், வெளியோட்டமாக மரங்கள் செடிகளாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் காற்று குளிருமா ரொம்ப இருந்துச்சு. வறண்டாவை கூட கூட்டி துடைக்க முடியல, அந்தளவுக்கு குளிராக இருந்துச்சு. அப்படியே கூட்டுற கேப்பில் சுடு தண்ணி காய வச்சுருவேன். அது டக்குன்னு நம்ம கூட்டி முடிக்கக்குள்ளே சுடு தண்ணி ரெடி ஆயிரும். அப்புறம் குளிச்சுட்டு வந்து வாசலில் கோலம் போட்டுருவேன். தொடர்ந்து எப்படின்னு தெரியல, இந்த வட்டம் என்னன்னு தெரியல, ஒரே டயர்டாகவே வர்ற மாதிரியே வருது. ஆனாலும் எனக்கு வந்து டக்குன்னு அந்த டயத்தில் நல்லா ஷார்ப்பாக முழிப்பு வந்துடுது. 5:30 அப்படிங்கும்போது நான் தீபம் போடணும்னு நினச்சேன். கரெக்டாக 5:15க்கே நான் போட்டுட்டேன். நிலவாசல் பூஜை, பிரபஞ்ச பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அன்னபூரணி பூஜைக்கு தான் இப்போ கேஸ் ஸ்டவ்வுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டு இருக்கேன். அன்னபூரணி பூஜையை முடிச்சுட்டு லாஸ்ட்டாக தான் நம்ம பூஜை அறையில் போய் தீபம் ஏற்றி சாமி கும்பிட போகிறேன். இப்படியெல்லாம் தனித்தனியாக ஒவ்வொன்றுக்கும் இந்த மாதிரி தீபம் ஏற்றி சாமி கும்பிட. இன்றைக்கி வந்து 9 தீபம் அப்படின்ற மாதிரி மட்டும்தான் போட்டேன். நேற்றுக்கும் முந்தின நாளும் 11 தீபம் போட்டேன். இன்றைக்கி 9 தீபம் அப்படின்ற மாதிரி போட்டு விட்டேன். ஒத்தப்படையில் இருக்கிற மாதிரி 9 தீபம் போட்டு விட்டேன். முன்னாடிலாம் பிரம்ம முகூர்த்த தீபம் போடும்போது ஒரு தீபம் மட்டும்தான் வச்சு பிரபஞ்சத்துக்கு காமிப்பேன் தீபாரணம். இப்போ வந்து இந்த மார்கழி மாதத்துலேருந்து 5 தீபம் வச்சு தான் போடுறேன். நிறையா வீடியோலலாம் சொல்லியிருந்தாங்க, 5 தீபம் வச்சு பிரம்ம முகூர்த்த தீபம் போட்டு சாமி கும்பிடணும், அதுதான் ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருந்தாங்க. என்கிட்ட புதுசாக அகல் 5 அகல் இல்லை அப்படின்றதுனால தான் நான் போடாமல் இருந்தேன். இப்போ கார்த்திகைன்றப்ப எக்ஸ்ட்ராவே ஒரு 5 அகல் வாங்கி வச்சுட்டேன். 6 வாங்கினேன். 6ல் 1 மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு 5 அகல் மட்டும் வச்சு இப்போ தீபம் போட்டு தான் இப்போ சாமி கும்பிட்டுட்ருக்கேன். தம்பி வந்து 5 மணிக்கே என்னை உசுப்பி விடுங்கம்மா, நான் படிக்க வேண்டியது இருக்குது, இன்றைக்கி மேக்ஸ் எக்ஸாமுன்னு சொன்னான். நைட்டு சரின்னு சரி தீபம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உசுப்பி விடலாம், இல்லாட்டி அவனை உசுப்புறதுக்கே கிட்டத்தட்ட எனக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட ஆயிரும். அவனை உசுப்புறேன்ற பேரில் நம்ம தீபம் ஏற்றுற டைம் மாறிடக்கூடாதுன்றக்காக தான் அவனை நான் உசுப்பி விடலை. தீபம் ஏற்றிட்டு போய் உசுப்பிக்கலான்றக்காக தான் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் தம்பியை கூப்பிடணும்னு நினச்சிருக்கேன். இந்த மார்கழி மாதம் நம்ம தீபம் போடும்போது, இதுக்கு முன்னால் நான் பிரம்ம முகூர்த்த தீபம் போடும்போது ரொம்ப அமைதியாக இருக்கும். எந்த ஒரு சவுண்டு எதுவுமே இல்லாமல் பிரபஞ்சத்துக்கு தீபாரணம் காட்டுறப்ப அவ்வளோ ஒரு அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து சுற்றுக்கும் அங்கங்கே அந்த சாமி பாட்டெல்லாம் கேட்குறப்ப ரொம்ப மன நிறைவாக ரொம்ப நல்லா இருக்குது. இந்த நேரம் தீபம் போட்டு நம்ம சாமி கும்பிட்றது நான் ரொம்ப ஏதோ கோவிலில் இருக்கிற மாதிரி ஒரு நினப்பாக இருக்கும் எனக்கு பார்க்க, அப்படி தான் தோணுது.
சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு தம்பியை உசுப்பி டீ போட்டு கொடுக்குறேன், நீ ப்ரெஷ் பண்ணிட்டு வான்னு சொல்லியிருந்தேன். அவன் ப்ரெஷ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே அவங்க டியூஷன் மேமு கரெக்டாக என்னன்னு தெரியல, இன்றைக்கி 6 மணிக்கெல்லாம் ஃபோன் பண்ணிட்டாங்க. தினேஷை கரெக்டாக அனுப்பிச்சி விடுங்க, எக்ஸாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு. சரி அப்புறம் நான் டீ வேணாமா, நான் வந்து குடிச்சிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்புறம் டியூஷன் கிளம்பி போயிட்டான். காலை டிஃபன் வந்து தக்காளி சட்னியும் இட்லியும் தான் ஊற்றலான்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு வந்து தோசை சாப்பிட்றத விட இட்லி சாப்பிட்றது தான் எனக்கு பிடிக்கும். அவன் அம்மா இட்லி வேணாம்மா தோசை ஊற்றிருங்கம்மா அப்படின்ட்டான். சரி தோசையே ஊற்றிடலான்னு அதான் ரெடி பண்ணுறேன். ஸ்கூல் வந்து ஆஃப் டே தான் இன்றைக்கி. இன்றைக்கி ஆஃப் டே தாம்மா, இன்றைக்கி மதியம் 1 மணிக்கெலாம் வந்துடுவேன் அப்படின்னு சொல்ல வந்தேன். சரி காலையிலைக்கு மட்டுமே சாப்பாடு ரெடி பண்ணிக்கலாம், மதியத்துக்கு வந்து லேட்டாக பண்ணலாமே அப்படின்ட்டு தான் நான் காலை டிஃபன் மட்டும்தான் இட்லியும் தக்காளி சட்னியும் தான் ரெடி பண்ணுறேன். ஸ்கூல்னால் மட்டும்தான் நான் எப்போவுமே காலையிலேயே சமைச்சிருவேன். ரெண்டையுமே சேர்த்து ஒரே வேளையில் முடிச்சிருவேன், எனக்கு வேலை முடியட்டும்னு. ஹாஃப் டே ஸ்கூலு லீவு அப்படின்னா மதியம்தான் சமைப்பேன். இன்றைக்கி மதியம் சமைக்க முடியாது, இன்றைக்கி நான் வெளியில் வேறு போக வேண்டிய வேலை இருக்குன்றதுனால சேர்த்தே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் அதுக்கப்புறம் வந்து சமைக்கணும்னா டைம் ஆயிரும், நான் மாவு ரெடி பண்ணணும், இந்த வேலையெல்லாம் செய்ய முடியாது அப்படின்றக்காக சமையலையும் சேர்த்தே முடித்து வச்சுட்டேன். சமையலையும் வீடியோவில் எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா ரொம்ப டைம் ஆகும், அப்புறம் எனக்கு தான் லேட் ஆகும். அப்புறம் அவங்க அப்பா கத்த ஆரம்பிச்சிருவாங்க, வீடியோ எடுக்கிறேன்ற பேரில் லேட் பண்ணிக்கிட்டே இருக்க அப்படி இப்படின்னு கத்த ஆரம்பிச்சிருவாங்க. சரி எதுக்கு அப்படின்ட்டு கொஞ்சம் டிஃபன் வரைக்கும் மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே வீடியோ முடிச்சுக்கிட்டேன். அவனுக்கு காலையிலையும் நைட்டுக்கும் தோசையாக கொடுத்தா கூட அமைதியாக சாப்பிட்டுக்குவான். இட்லினா மட்டும்தான் பதறுவான், இட்லி பிடிக்காது அவனுக்கு அப்படின்றதுனால இட்லி சாப்பிட மாட்டான். தோசை கூட கொடுத்தா கூட சாப்பிட்ருவான் ஓரளவுக்கு. அதுலேயும் கரெக்டாக வாரத்தில் 2 நாள் 3 நாள் கடையில் வாங்கி கொடுக்கணுன்ற மாதிரி அவனுக்கு நினப்பு வந்துடும். கடை சாப்பாடு சாப்பிடணுன்னு ரொம்ப நினப்பு வந்துடும். அப்பா வரும்போது ஏதாட்டும் வாங்கிட்டு வர சொல்லுங்கம்மா, ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லுங்கம்மான்னு என்கிட்ட தான் சொல்லுவாங்க. அப்பாட்ட அவன் சொல்ல மாட்டான், என்னைய சொல்ல சொல்லுவான். அப்புறம் நான் சொன்னேன்னா அவங்க ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க சாப்பிட. வாங்கிட்டு வந்து கொடுத்தா சாப்பிட்டுட்டு பேசாமல் தூங்கிடுவான். காலை டிஃபனெல்லாம் முடிச்சுட்டு டீ கேக்குமே ரெடி பண்ணி வச்சுட்டு கேக் கட் பண்ணி பாக்ஸ் போட்டு வச்சுட்டு அப்படியே கடையில் கொடுத்துட்டு, கடையிலன்னு சொல்லலை, கடைக்கு ஒரு கடைக்கு மட்டும்தான் கொடுக்குறேன். அந்த கடைக்கு கொடுத்துட்டு வெளியில் போக வேண்டிய வேலை இருந்துச்சு, அதையும் முடிச்சுட்டு மதியம் போல் ஒரு 12 மணி அப்படிங்கும்போது தான் வந்தேன் வீட்டுக்கு. வந்து அப்புறம் மாவு ரெடி பண்ணிவிட்டு அடுத்தடுத்து வேலை கரெக்டாக இருந்துச்சு. பாத்திரம்லாம் இருந்தது கழுவி கவுத்தி வச்சாச்சு. டீ போட்டுகிட்டு இருக்கும்போதே கரண்ட்டு வேறு ஆஃப் ஆயிடுச்சு, அதான் இருட்டாக இருக்குது. எதையாச்சும் சூடாக ரெடி பண்ணி சாப்பிட்லாமோன்னு ஒரு நினப்பாவே இருந்தது. இட்லி மாவில் பணியாரம் வச்சு பாகு ரெடி பண்ணி, வெள்ளைப்பாகு ரெடி பண்ணி ஊற்றி சாப்பிட்டோம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் நாலு தம்பி நாலு சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சுன்னு சொன்னான் தம்பியும். சாப்பிட்டு டீ குடிச்சிட்டு தம்பியும் டியூஷன் கிளம்பிட்டான். நானும் டீயை சாப்பிட்டுட்டு ரெடி ஆகிட்டு சாயந்தரம் போல் தீபம் போட்டு சாமி கும்பிட்றதுக்கு தான் அப்புறம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன்.
காலையிலையும் சாயந்தரமுமே எப்போவுமே ரெண்டு நேரமே தீபம் போட்டு சாமி கும்பிட்டுருவேன் வீட்டில் எப்போவுமே. அது என்னன்னு தெரியல, அந்த ரெண்டு டைம் கும்பிட்டு பழகுனதுனால அந்த டயத்துக்கு கரெக்டாக நமக்கு தீபம் போடணுன்ற நினப்பு வந்துடுது. அப்படிங்கும்போதே நம்ம வீட்டு பக்கத்துலேயே பூக்காரங்க வந்தாங்க. பூ செவ்வந்தி தான் வாங்கினேன். இது எல்லாமே மொத்தமே 30 ரூபா தான். மூணு விதமான கலரில் இருந்துச்சு செவ்வந்தி. ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷான பூவாக இருந்துச்சு. லைட்டு பிங்க்கு, எல்லோ, கோல்டு இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. சரி, நம்ம டெய்லி சாமிக்கு வைக்கிறதுனால இந்த மாதிரி பூ தான் தேவைப்படுதுன்னு வாங்கியாச்சு.